Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி மகளிர் உரிமை தொகை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது மகளிர் உரிமை தொகை வந்து இன்றைக்கி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஜனவரி 9, 2025 இன்றைக்கி தான் நான் எல்லாரோட அக்கௌண்ட்டுக்கும் பெண்களோட மகளிர் உரிமை தொகை வாங்கும் பெண்கள் எல்லாருக்குமே இன்றைக்கி அக்கௌண்ட்டில் வந்து க்ரெடிட் ஆகிருக்கு. அதாவது எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, மீடியாலெல்லாம் வந்து 2500 ரூவா கொடுக்குறதா, 3000 ரூவா கொடுக்குறதாலாம் ஒரு பொய்யான தகவல்லாம் வந்துட்டுருக்கு. நான் உங்களுக்கு இன்றைக்கி ப்ரூஃபோடையே அமைச்சிருக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். ப்ரூஃபோட bank அக்கௌண்ட்டோட 1000 ரூபா வந்திருக்கிறதா நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் இன்றைக்கி பொங்கல் தொகுப்பும் கொடுத்துட்ருக்குறாங்க ரேஷன் கடைகளில். கரும்பு, சர்க்கரை, பச்சரிசி இது மட்டும்தான் கொடுக்குறாங்க. எல்லாருமே வந்து 1000 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறதா பொய் தகவல்களாக வந்துட்டுருக்கு. அதெல்லாம் உண்மை இல்லை. இது வந்து நேரடியாகவே நாங்கள் போய் வாங்கிட்டு வந்ததுனால எங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியெல்லாம் ஒரு பொய்யான தகவல் வந்துச்சுன்னா யாரும் நம்பாதீங்க அதை. இன்றைக்கி பதிவில் நான் உங்களுக்கு இன்றைக்கி போட்டிருக்கிறது உண்மையான தகவல் தான். இது வந்து உங்களுக்கு உண்மையாகவே bank அக்கௌண்ட்டோட டீட்டெயில் ஃபுல்லாக உங்களுக்கு இன்றைக்கி டேட்டோட இன்றைக்கி 9ஆம் தேதி இன்றைக்கி டேட்டு இதில் இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.